நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் எப்படி இருக்குமா? அநேகமா இருக்குமா. எவ்வளோ துன்பம் வேணாலும் வரட்டும், எவ்வளோ கஷ்டம் வேணாலும் வரட்டும், எவ்வளோ பாடு வேணாலும் வரட்டும், ஆனால் நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். எத்தனை பேர் அப்படி சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. நீங்க அதனால ஒரு சேலஞ்ச் லைஃப்ல தான் இருக்கிறீங்க. ஆனா அந்த சேலஞ்சில் நீங்க வந்து தோக்குறவங்களா இல்ல, இந்த சேலஞ்சில் ஜெயிக்கிறவங்களா இருக்கிறீங்க. உங்களுக்கு ஜெயத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறவரே கர்த்தர். ஹல்லேலூயா. அதனால உங்களுக்கு எவ்வளவு துன்பம் வந்தாலும், நமக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு பாடுகள் வந்தாலும், எத்தனை நிந்தைகள் வந்தாலும், எத்தனை அவமானங்கள் வந்தாலும், இந்த மாசத்துல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ற காரியம் என்னன்னா, நீ என்னை விசுவாசிச்சதுனால நீ நீதிமான் ஆயிருக்க, அதனால இவை எல்லாவற்றிலும் இருந்து நான் உன்னை விடுவிப்பேன். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு கரங்களை தட்டி நம்ம நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் எல்லாவற்றிலும் இருந்து நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். எல்லாவற்றிலும் என்று சொல்லும் பொழுது எல்லாமே எல்லாமே.